அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும். மேலும் அல்லாஹுடைய நூறிலிருந்து பிரிந்து உலகிற்கு வருகை தந்து நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி சென்ற எம்பெருமானார் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கடந்த பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீனுடைய அழைப்பை தடுக்கிறதுக்காக காஃபிர்கள் எவ்வளவோ சூழ்ச்சி செஞ்சாங்க. அதுபோல இப்போ முஸ்லீம்களுக்கும் ரசூலுல்லாவுக்கும் எல்லையற்ற துன்பங்களையும் துயரங்களையும் அந்த காஃபிர்கள் கொடுத்து வந்தாங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீனுடைய சேவை செய்யறதுக்காக ஒரு வீட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது யாருடைய வீடுனா அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வீடு. அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு வீடு சஃபா மலைக்கு கீழே இருக்கு. சஃபா மலைக்கு கீழே இருக்கிற அந்த வீடு அந்த குறைஷி காஃபிர்களுடைய கண் பார்வையில இருந்தும் அவங்க கூடுற அந்த சபையை விட்டு தூரமா இருந்துச்சு. அந்த வீட்டில தான் அல்லாஹுடைய குர்ஆனையும் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸையும் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் யாரெல்லாம் புதியதா முஸ்லீமா ஆகுவாங்களோ அவங்க எல்லாரும் அந்த வீட்டுல வந்து தான் இஸ்லாத்தை ஏத்துக்குவாங்க. இப்படி போகக்கூடிய காலகட்டத்துல ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் பகிரங்கமாகவும் மறைமுகமாகவும் தீனுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. எந்த இடத்துலலாம் ரசூலுல்லாஹின் சஹாபாக்களை அந்த குறைஷி காஃபிர்கள் ஒன்னா பார்ப்பாங்களோ அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை நிகழும். எப்படின்னா அவங்களுக்குள்ள கை கலப்பு ஏற்பட்டு சண்டை ஏற்படுற அளவுக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு. இன்னும் ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் மலைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கணவாய்க்களை தொழுது வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தொழுகும் போது ஒரு நேரத்துல குறைஷி காஃபிர்கள் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்து அவங்கக்கிட்ட சண்டைக்கு போறாங்க. அந்த நேரத்துல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு காஃபிரை கொலை செஞ்சிடறாங்க. இந்த கொலை தான் இஸ்லாத்துக்காக தீனுக்காக செய்யப்பட்ட முதல் கொலையா இருக்கு. இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தீனுடைய பாதுகாப்புக்காகவும் முஸ்லீம்களுடைய நலனுக்காகவும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க மறைமுகமா அழைப்பு செய்யுங்க, மறைமுகமா அல்லாஹ் தொழுது வணங்குங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் தீனுடைய வேலையை செய்யறாங்க. அந்த குறைஷி காஃபிர்களுடைய பார்வையில படுற மாதிரி பகிரங்கமா தான் தொழுது வந்துட்டு இருந்தாங்க. சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் சொன்னபடி தீனுடைய பாதுகாப்புக்காகவும் சஹாபாக்களுடைய நலனுக்காகவும் மறைமுகமா தொழுது அமல் செஞ்சிட்டு இருந்தாங்க. இது நடந்துட்டு இருக்கும்போது நபித்துவம் கிடைத்து 4வது வருஷம் இறுதி இல்லைன்னா 5வது வருடத்துடைய ஆரம்பம். இந்த காலகட்டத்துல அந்த காஃபிர்களுடைய தொல்லைங்கிறது உச்சக்கட்ட நிலையை அடைஞ்சிருச்சு. ரொம்ப முஸ்லீம்களை துன்புறுத்துறாங்க. அப்ப அல்லாஹுடைய வஹியை சுட்டி காட்டுற மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து குரேஷி மக்கள், இஸ்லாமிய முஸ்லீம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஹிஜ்ரத் செய்யப்படி சொல்றாங்க. அது என்ன குர்ஆன் ஆயத்துன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாரெல்லாம் இந்த உலகத்துல நன்மை செய்யறாங்களோ நாளைக்கு மறுமையில அவங்களுக்கு நன்மையான கூலி இருக்கும். அல்லாஹுடைய இந்த பூமிங்கிறது பறந்து விரிந்து விசாலமான பூமியா இருக்கு. எனவே பொறுமையாளர்களுக்கு நான் கணக்கில்லாத கூலியை தரேன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இந்த வசனத்தை சுட்டி காட்டி ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள் கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து ரசூலுல்லாஹ் எந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஹபஷா நாட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மன்னர் அஸ்ஹமா நஜ்ஜாசி, அவங்க ரொம்ப நீதமானவங்க, நேர்மையானவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ஹபஷா நாட்டுக்கு போங்க, அங்க இருக்க மன்னர் நீதமானவர், நேர்மையானவர், அவர் உங்களை வந்து பாதுகாத்துக்குவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இஸ்லாம்கள்ல இருந்து ஒரு சில குழு தான் வந்து, ஒரு சில குழு, ஒரு சின்ன குழு தான் கிளம்புது. அந்த சின்ன குழுவுல யாரெல்லாம் இருக்காங்கன்னா, அந்த குழுல இருக்காங்க. அந்த குழுவுக்கு தலைமை யாரா ரசூலுல்லாஹ் வந்து நியமிக்கிறாங்கன்னா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களோட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மனைவியா இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹுடைய மகளா இருக்கக்கூடிய ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் இவங்க இரண்டு பேருக்கு அடுத்து முதல் முதல்ல தீனுக்காக இஸ்லாத்துக்காக ஹிஜ்ரத் செய்யறது, தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போற முதல் குடும்பம், முதல் ஜோடி நீங்க தான் சொல்லி ரசூலுல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த குழுவுல மொத்தம் 12 ஆண்களும் 4 பெண்களும் வந்து ஹிஜ்ரத் செய்றாங்க. அப்ப அவங்க எப்படி போறாங்கன்னா, அந்த காஃபிர்களுக்கு பயந்து நடு இரவுல தான் கிளம்புறாங்க. நடு இரவுல மக்கால இருந்து ஷைஃபா அப்படின்ற துறைமுகத்துக்கு போறாங்க. அந்த துறைமுகத்துல 2 வணிக கப்பல் வந்து நிக்குது. ஆனா ஷைத்தான் வந்து சும்மா விட மாட்டான்ல. ஷைத்தான் வந்து அந்த குறைஷிகளுக்கு ஏதோ ஒரு வழியில காட்டி கொடுத்துட்றான், முஸ்லீம்கள் இது மாதிரி ஹிஜ்ரத் செய்யறாங்கன்னு. அந்த குறைஷிகளை உங்களை தடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி செஞ்சு வராங்க. ஆனா அல்லாஹுடைய உதவி சுபஹான் அல்லாஹ், அந்த குறைஷிகள் வரத்துக்கு முன்னாடியே சஹாபாக்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வணிக கப்பல் ஏறி ஹபஷா நாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இது அந்த 5வது வருடம், நபித்துவம் கிடைத்த 5வது வருடம் ரஜப் மாதம் வந்து நடக்குது. அதே 5வது வருஷம் ரமலான் மாதத்துல ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு தொழுகிறதுக்காக போறாங்க. அங்க நிறைய குறைஷி தலைவர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, அந்த குறைஷி தலைவர்கள் கிட்ட சூரா நஜ்மு, அந்த சூரா நஜ்முடைய ஆரம்ப ஆயத்துக்களை ஓதி காட்டுறாங்க. அதை ஓதி காட்டினோடனே அந்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாரும் அவங்க ஓதுறதை கேட்காதீங்க, தங்களுடைய காதுகளை வந்து கேட்காத மாதிரி தங்களுக்குள்ள பேசிக்கோங்க, நீங்க பேசுறது ஓதக்கூடியவருக்கு குழப்பம் ஏற்படுத்தணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதே அல்லாஹ் வஹியா இறக்குறான், அந்த இறை மறுப்பாளர்கள் நீங்க ஓதுறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, தங்களுக்குள்ள சொல்லிக்குவாங்க இறை மறுப்பாளர்கள், நீங்க அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்காதீங்க, அவங்களுக்கு குழப்பற மாதிரி தங்களுக்குள்ள பேசிக்கொள்ளுங்க அப்படின்ற திருவசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இது வரைக்கும் அவங்க எவ்வளவோ அத்தியாயத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டியிருக்காங்க, ஆனா அது எதுவுமே அவங்களுக்கு எதுவுமே செய்யல. ஆனா இந்த ஒரு அத்தியாயத்தை ஓதுனோடனே அவங்க அப்படியே மெய் மறந்துடுறாங்க. அவங்களோட மனசு லயித்து அவங்க என்ன பண்றோன்னே தெரியாம மெய் மறந்து ரசூலுல்லாஹ் ஓதக்கூடிய அத்தியாயங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்டுட்டே இருக்கும்போது அவங்க மெய் மறந்து போயிடுறாங்க. அந்த சூரா நஜ்மா ஃபுல்லா ஓதி காட்டிட்டு ரசூலுல்லாஹ் சஜ்தா செய்யறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த குறைஷி தலைவர்கள் காஃபிர்கள் தான், ஆனா அந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு நம்ம என்ன செய்யறோன்ற சிந்தனை கூட இல்லாம அல்லாஹ்க்கு சஜ்தா செஞ்சிடறாங்க. ஆனாலும் அவங்க என்ன அந்த மெய் மறந்து தானே செஞ்சாங்க, அவங்களுடைய உள்ளம் ஃபுல்லா குஃப்ருல இருக்கு. அவங்க இதுல இருந்து திரும்பி வரணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் நினைக்கிறாங்க நம்ம இப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கலான்னு. ஆனா இவங்க அல்லாத மற்ற குறைஷி தலைவர்கள் வெளியில இருப்பாங்க இல்லையா, அவங்க யாரும் சும்மா விடல, இவங்களை பழிச்சு பேசுறாங்க, இவங்களை திட்டுறாங்க, குறை சொல்றாங்க. அப்ப இந்த சஜிதா செஞ்ச அந்த குறைஷி தலைவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னு ரசூல்லா மேல ஒரு கட்டுக்கதையே கட்டிடுறாங்க. என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதி காட்டல, நம்முடைய சிலைகளை பெருமையா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த சிலை ரொம்ப உயர்வானது, இந்த சிலை தான் நாளைக்கு நம்ம ஷஃபாத் பரிந்துரை செய்ய நான் ஆதரவு வைக்கிறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதா அந்த குறைஷி தலைவர்கள் ஏமாத்தி பொய் சொல்லிடுறாங்க. அவங்க பொய் சொல்றது எதுவுமே தப்பில்லை, ஏன்னா அவங்க ஃபுல்லா அந்த சிலைகளை வணங்கி கொண்டு இருக்காங்க, அவங்களோட இந்த பெருமைக்காக அவங்க இந்த புகழுக்காக பொய் சொல்லிடுறாங்க. ஆனா இந்த விஷயம் ஃபுல்லா நடந்தது தெரியாத ஹபஷாக்கு ஹிஜ்ரத் இந்த முஸ்லிம்கள், அதாவது குறைஷி தலைவர்கள் எல்லாரும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்ற செய்தி மட்டும் தான் தெரியுது. உடனே அவங்க ஹபஷால இருந்து மக்காக்கு வராங்க. வர்ற பாதி வழியில தான் அவங்களுக்கு உண்மையான விஷயமே தெரியுது. தெரிய வந்தோடனே சிலர் என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஹபஷாக்கு போயிடுறாங்க, சிலர் மக்காக்குள்ள யாருக்கும் தெரியாம நுழைஞ்சிடுறாங்க, சிலர் சிலரோட பாதுகாப்போட மக்காக்கு வராங்க. இப்படி மக்காக்கு வந்தவனே இந்த காஃபிர்கள் சும்மா விடலை, இவங்களை ரொம்ப துன்புறுத்தல். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இருந்த அந்த துன்புறுத்தல் சோதனை எல்லாம் அளவு கடந்து போயிருச்சு. எந்த அளவுக்குன்னா சஹாபாக்கள் மேல ரசூலா மேல மலை அளவு அவங்க சோதனைகளை குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ரசூலாக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. திருப்பவும் தன்னுடைய தோழர்கள் கிட்ட நீங்க வந்து திரும்ப ஹிஜ்ரத் செய்யறதுக்கு ரசூலுல்லா வந்து சொல்லணும். அப்ப ரசூலுல்லா திருப்பவும் தன்னுடைய தோழர்கள் கிட்ட ஹபஷாக்கு ஹிஜ்ரத் செய்யும்படி சொல்றாங்க. இந்த முறை நிறைய மக்கள், நிறைய முஸ்லீம் மக்கள் வந்து ஹிஜ்ரத் செய்யறாங்க. ஆனா முதல் ஹிஜ்ரத் மாதிரி இது லேசான ஹிஜ்ரத் கிடையாது. அவ்வளோ ஈஸியா அந்த குறைஷி காஃபிர்கள் வந்து முஸ்லீம்களை ஹிஜ்ரத் செய்ய விடலை. அதை தடுக்கிறதுக்கு எண்ணற்ற சூழ்ச்சிகளை திட்டங்களை தீட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அல்லாஹ்வுடைய உதவியால அவங்க திட்டங்கள் தீட்டி முடிச்சு செயல்படுத்துறதுக்கு முன்னாடியே முஸ்லீம்கள் ஹிஜ்ரத் செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஹபஷா நாட்டுக்கு போய் அங்க போய் நஜ்ஜாஜி மன்னர் கிட்ட சேர்ந்துடுறாங்க, அங்க இருக்காங்க. ஆனா இந்த குறைஷி தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்களே ரொம்ப திறமை வாய்ந்த அறிவு மிக்க வீரமிக்க ரெண்டு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ரெண்டு நபர் யாருன்னா அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு அபு முஐத் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த சம்பவம் நடக்கிறப்ப முஸ்லீமா இல்ல, ஆனா பிறகு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் அந்த குறைஷி தலைவர்கள் நிறைய பொருட்காசுகளையும் அன்பளிப்புகளையும் கொடுத்து அனுப்புறாங்க. எதுக்காக? நஜ்ஜாஜி மன்னர்கிட்ட இந்த அன்பளிப்பை கொடுத்துட்டு அந்த முஸ்லீம்களை நீங்க கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு. அப்ப அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுவும் அப்துல்லாஹ் இப்னு அவங்க அந்த ரெண்டு பேரும் போறாங்க. ஃபர்ஸ்ட் ஹபஷா நாட்டுக்கு போய் அங்க பாதிரியார்கள், கிறிஸ்துவ பாதிரியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் முதல் அவங்களுக்கு கொஞ்சம் அன்பளிப்பை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்றாங்க, அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி நாங்களை கூப்பிட வந்தோம், அவங்க நீங்க வந்து மன்னர்கிட்ட சொல்லி எங்களை அவங்களோட அனுப்பிடுங்க, இந்த பொருட்காசெல்லாம் நாங்க வந்து மன்னருக்கு தான் எடுத்துட்டு வந்தோம். அந்த பாதிரியார் அரசர்கிட்ட எங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனோடனே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்ககிட்ட சில வாலிபர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க எங்களுடைய மார்க்கத்தையும் ஏத்துக்கல, உங்களுடைய மார்க்கத்தையும் ஏத்துக்கல, ரெண்டு மார்க்கத்துக்கும் மத்தியில புதுசா ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. ஆனா இவங்களுடைய பெற்றோர்களும் சகோதர சகோதரிகளும் எங்களை நம்பி இருக்காங்க, எங்களை போயிட்டு உங்க கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காங்க, நீங்க அவங்களெல்லாம் எங்களோட அனுப்பிடுங்க, நான் பத்திரமா கொண்டு போய் எங்க குடும்பத்துக்கிட்ட சேர்த்துறேன்னு சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க. ஆனா நஜ்ஜாஜி மன்னர் நீதமானவர், நேர்மையானவர் தானே, அவங்க இவங்க சொல்றதை கேட்கல. முஸ்லீம்களை விசாரிக்கிறதுக்காக அழைக்கிறாங்க. முஸ்லீம்கள் எல்லாம் வராங்க. முஸ்லீம்கள் என்ன நடந்தாலும் நம்ம உண்மையை தான் சொல்லணும்னு வராங்க. அப்ப நஜ்ஜாஜி மன்னர் கேட்கறாங்க, நீங்க என்னப்ப புதுசா ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்திருக்கீங்களாமே என்னன்னு கேட்கும் போது அங்க இருந்த சஹாபாக்கள்ல பேச்சாளரா இருக்கிறது யாருன்னா ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்றாங்க, அரசரே, இதுக்கு முன்னாடி நாங்க சிலைகளை வணங்கிட்டு இருந்தோம், பிராணிகள் அறுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், கன்னி பெண்கள் மீது அவதூறான பொய்களை வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க சண்டை போட்டுக்குவோம், எங்கள்ல பலமானவங்க பலவீனமானவங்களை துன்புறுத்துவோம், அனாதைகளோட செல்வத்தை நாங்க அபகரிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்க மனிதரா மனிதரா மதிக்காம ஒரு மிருகத்தை போல எங்களுக்குள்ள நாங்க நடந்துட்டு இருந்தோம். அப்பதான் அல்லாஹ் எங்கள்ல ஒருத்தரை நபியை தேர்ந்தெடுத்தான். அந்த நபியும் உண்மையாளர், ஞானமானவர், நீதம் உள்ளவர், நீங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க சொன்னாங்க, சிலைகளை வணங்கக்கூடாது, வணங்குறதுக்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை அடிச்சுக்க கூடாது, அண்டை வீட்டாரோட நல்ல முறையில நடந்துக்கணும், கன்னி பெண் மீது அவதூறான விஷயங்களை வந்து பரப்பக்கூடாது அப்படின்னு எல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. நாங்களும் அல்லாஹ்வை எங்களுடைய இறைவனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எங்களுக்கு தூதராகவும் ஏத்துக்கிட்டோம். அவங்க நாங்க தொழுக சொன்னாங்க, நாங்க தொழுதோம், நோன்பு வைத்தோம், ஜக்காத்து கொடுத்தோம். இன்னும் அல்லாஹ் எதெல்லாம் எங்களை செய்ய சொன்னானோ அந்த விஷயங்கள் எல்லாம் நாங்க கடைபிடிச்சோம். எதெல்லாம் அல்லாஹ் எங்களை செய்யக்கூடாதுன்னு தடுத்தானோ அதுல இருந்து எங்களை நாங்க தடுத்து கொண்டோம். நாங்க இப்பதான் மனிதர்களா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா அது தெரிஞ்ச குறைஷி காஃபிர்கள் எங்களை நிம்மதியா வாழ விடல. எங்களுக்கு அனைத்து அதிகமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்தாங்க. அந்த நேரத்துலதான் நாங்க உங்ககிட்ட பாதுகாப்பை தேடி வந்தோம்னு சொல்லி ஜாஃபர் அலிலான்னு சொல்லிட்டு, நீங்க நீதமானவர், உங்ககிட்ட நாங்க நீதத்தை தான் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப நஜ்ஜாசி மன்னர் கேக்குறாங்க, உம்முடைய தூதர் வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து வந்தாங்கன்னு சொல்றீங்கல்ல, அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த ஏதாவது திருவாசனம் உங்ககிட்ட இருக்கான்னு கேக்குறாங்க. ஜாஃபர் அலிலானு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மன்னர் ஓதி காட்ட சொல்றாங்க. அப்ப ஜாஃபர் அலிலானு காஃப் ஹா யா ஐன் ஸ்வாதுன்னு ஆரம்பிக்கக்கூடிய சுரா மரியமுடைய ஆரம்ப அத்தியாயத்தை தான் ஓதுறாங்க. அது கேட்டவுடனே அந்த மன்னர் கண்ணீர் மல்க அழுகுறாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஏடுகள் நனையும் அளவு, அவங்க தாடிகள் நனையும் அளவு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அழுதுட்டு சொல்றாங்க, ஈசா நபி கொண்டு வந்த மார்க்கமும் இந்த மார்க்கமும் ஒரே இடத்துல இருந்து வந்ததுதான், அதனால நான் இவங்களை உங்களோட அனுப்ப மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அந்த சபையில இருக்க யாராலையும் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் பாதுகாப்பா இருக்காங்க. அப்ப அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நாளைக்கு கண்டிப்பா இந்த மக்களை நான் அடியோட தீர்த்து கட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கூட வந்து அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, வேண்டாம், இவங்க என்னதான் நமக்கு எதிரான மார்க்கத்துல இருந்தாலும் இவங்க நம்மளோட ரத்த பந்தங்கள், இவங்களை நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லும் போது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு ஏத்துக்கவே இல்லை. அந்த நேரத்துல அடுத்த நாள் திரும்ப அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு வராங்க. நஜ்ஜாஜி மன்னர் கிட்ட வந்து, உங்களோட நபி ஈசாவை பத்தி உங்க தவறான விஷயங்களை பரப்புறாங்கன்னு சொல்றாங்க. திருப்பவும் நஜ்ஜாசி மன்னர் முஸ்லீம்களை விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. இது கேட்டோன்னு முஸ்லீம்களுக்கு ஃபர்ஸ்ட் பயப்படுறாங்க.
எங்கடா என்ன சொல்றது, ஆனாலும் ஒரு முடிவோட வராங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாங்களோ அந்த உண்மையை சொல்லிடணும். ஃபர்ஸ்ட் நஜ்ஜாசி மன்னர் கேட்குறாங்க, ஈசா நபி பத்தி உங்களோட கருத்து என்னன்னு. எங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதை நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய அடியான், அல்லாஹுடைய தூதர், கண்ணியமிக்க கன்னி பெண் மரியம் அலைஹிஸ்ஸலாமால் அல்லாஹுவால ரூஹ் ஊதப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவனே நஜ்ஜாசி மன்னர் கீழே இருந்து ஒரு குச்சியை எடுத்து நீட்டி சொல்றாங்க, இந்த குச்சியை விட ஒரு அணு அளவு கூட ஈசா நபி அதிகமா சொன்னதில்லை, அவங்க சொன்னதே தான் நீங்களும் சொல்றீங்க, அப்ப இது உண்மையான மார்க்கமா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க என்னுடைய நாட்டுல எங்க வேணா பாதுகாப்பா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்ருப்னு ஆஸ்திரேலியால வெளியே அனுப்ப சொல்லிடுறாங்க. அவங்க கொண்டு வந்த பொருட்காசுகளை கொடுத்து அனுப்பிடுங்க, இனிமே எக்காரணத்தை கொண்டும் நான் இந்த மக்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த நஜ்ஜாசி மன்னர் சொல்றாங்க. முஸ்லீம்களை நோக்கி சொல்றாங்க, உங்களை திட்டுறவங்க தண்டனைக்குரியவங்க, உங்களை திட்டினவர்கள் தண்டனைக்குரியவர்கள், உங்களை திட்டினவர்கள் தண்டனைக்குரியவர்கள் 3 தடவை சொல்லிட்டு திருப்பவும் சொல்றாங்க அந்த நஜ்ஜாசி மன்னர், எனக்கு மீண்டும் இந்த அரசாட்சியை அல்லாஹ் கொடுத்தான், அதுக்கு எந்த லஞ்சமும் அல்லாஹ் என்கிட்ட வாங்கல, நான் எப்படி அவனோட விஷயத்துல லஞ்சம் வாங்குவேன்? எனக்கு எதிராக கிளர்ச்சி சூழ்ச்சி செஞ்சவங்களுக்கு அல்லாஹ் உதவல, நான் எப்படி அல்லாஹ்க்கு எதிரான கிளர்ச்சி சூழ்ச்சி செய்யறவங்களுக்கு உதவுவேன்? எனக்கு எதிரா என்னுடைய எதிரிகளுக்கு அல்லாஹ் உதவாத போது நான் எப்படி அவனோட எதிரிகளுக்கு உதவுவேன்னு சொல்லிட்டு நஜ்ஜாசி மன்னர் சொல்லிட்டு அந்த அன்பளிப்புகளை திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து குறைஷி காஃபிர்கள் கேவலப்பட்ட நிலையில வெளியில போறாங்க. வெளியில போகும்போது அவங்களுடைய அந்த அன்பளிப்புகளும் திருப்பி அனுப்பப்படுது. நாங்க பாதுகாப்பான நாட்டுல இஸ்லாம் பாதுகாக்கப்பட்ட நிலையில் நாங்க வாழ்ந்தோம்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப திருப்ப இவங்க மக்காக்கு வந்துடுறாங்க. மக்காக்கு வந்த பிறகு இவங்க எப்படி இந்த காஃபிர்கள் முஸ்லீம்களை நல்ல முறையில வச்சுப்பாங்க? முஸ்லீம்களை எப்படியாவது நம்ம தடுக்கணும், இஸ்லாத்தை வளர விடக்கூடாதுன்னு அதிகமான சூழ்ச்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது அவங்க எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யற அளவுக்கு போயிடுறாங்க. அபுலஹபுடைய மகன் உதைபா, அந்த உதைபா என்ன பண்றான்னா ஒரு டைம் சூரா நஜ்மு, அந்த நஜ்மு சூறாவை ஓதி காட்டி நான் இதை மறுக்கிறேன்னு சொல்லிட்டு ரசூல்லா மேல அவனோட எச்சில் உமிழ வந்து துப்ப வரான். ஆனா அந்த உமிழ் நீர் வந்து ரசூல்லா மேல படல, கீழே விழுகுது. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, யா அல்லாஹ், உன்னோடைய மிருகத்துல இருந்து ஒரு மிருகத்தை அவன் மேல நீ சாட்டு அப்படின்னு சொல்லி துவாவை வந்து ரசூல்லா செய்யறாங்க. நம்மளுடைய துவாவை ஏத்துக்கிற அல்லாஹ் அவனோட ஹபீபு, அவனுடைய நேசர், ரசூலுல்லா இல்லைன்னா இந்த உலகமே இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்களோட துவாவை அல்லாஹ் ஏத்துக்காம இருப்பானா? அவனோட துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிறான். ஏத்துக்கிட்டு ஒரு நாள் அந்த உதைபா வந்து மக்கா அவனோட வாலிபர்களோட கொஞ்ச நாள் ஷாமுக்கு போறான். ஷாமுக்கு போகும்போது ஒரு காட்டுல வந்து தங்குறான். அப்படி தங்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரே ஒரு சிங்கம் அவனை மட்டுமே சுத்தி சுத்தி வருது. அப்ப அவன் சொல்றான், என் சகோதரின் கை சேதமே, நான் இருக்கிறதோ ஷாம் தேசத்துல, முகமது இருக்கிறதோ மக்கால, அவன் மக்கால இருந்து கொண்டே என்ன கொலை செய்யறானே, அவன் கேட்ட துவா கபூல் ஆயிடுச்சுன்னு சொல்லி கத்திட்டு என்ன பண்றான்னா, அவன் நடுவுல படுத்துக்கிறான், அவனை சுற்றி அவனுடைய தோழர்கள் படுத்திருக்காங்க. ஆனா அல்லாஹ் அவனுடைய தோழர்களை தாண்டி அந்த சிங்கத்தை வரவழைச்சு அவனுடைய குரவலை கடிச்சு அந்த இடத்துல உதைபா வந்து இறந்துடுறான். அடுத்தது உத்துபா இப்னு அபி முஈத் அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் காபால தொழுகும் போது சஜிதா செய்வாங்க. அப்படி சஜிதா செய்யும் போது ரசூலுல்லாவோட பிடரி இருக்கு இல்லையா, பிடரியில அவனோட கழுத்தை வச்சு நெரிப்பான். அப்ப ரசூலுல்லாவோட கண்கள் வந்து பிதுங்கும். இப்படியெல்லாம் ரசூலுல்லாவை கொலை செய்ய வந்து அந்த காஃபிர்கள் திட்டமிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் எதுக்குமே பயப்படல. அல்லாஹுடைய மார்க்கத்தை பகிரங்கமா தான் பரப்பிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் குரான்ல இறக்குறான், நீங்க உங்களுடைய மார்க்கத்தை தெளிவா மக்களுக்கு போயிட்டு எத்தி வைங்க, உங்களை ஏத்துக்காத இணை வைக்க கூடியவர்களை நீங்க எதுவுமே புறக்கணிச்சிருங்க, அவங்கள பத்தி எதுவும் நினைக்காதீங்கன்ற வசனத்துக்கு ஏற்ப ரசூலுல்லாஹ் தீனுடைய சேவை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபால தவாப் செய்யறதுக்காக வராங்க. அப்படி வரும்போது நிறைய குறைஷி காஃபிர்கள் என்ன பண்றாங்கன்னா, அங்க உட்காந்து ரசூலுல்லாஹ் பத்தி பேசிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் வந்து ஹஜ்ருல் அஸ்வத்தை தொட்டு முத்தமிட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி வராங்க. அங்க ரசூலுல்லாஹ் அவ பத்தி பேசும்போது ரசூலோட முகம் மாறுது. சரி, ரசூலுல்லாஹ் அதை எதுவுமே கண்டுக்கல. திருப்பவும் ரசூலுல்லாஹ் வந்து ஹஜ்ருல் அஸ்வத்தை தொட்டு முத்தமிட்டுட்டு இரண்டாவது முறை சுற்றி வராங்க. திருப்பவும் ரசூலுல்லாஹ் பத்தி தப்பா பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல நின்னுட்டு சொல்றாங்க அந்த காஃபிர்களை பத்தி, நான் உங்கள் இடத்துல உங்களையே நான் கொலை செய்ய முடிவு பண்ணிட்டேன். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, விரைவில் உங்களுக்கு கெட்ட முடிவு இருக்குதுன்றத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதை கேட்டோன்னு அந்த காஃபிர்கள் நடுநடுங்கி போயிடுறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் எது சொன்னாலும் அது நடந்துருது இல்லையா. உடனே அங்க இருந்தவர்களை வந்து ரசூலுல்லாஹ் சமாதானப்படுத்துறாங்க. ஒண்ணும் இல்லை, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சமாதானப்படுத்திடுறாங்க. இரண்டாவது நாளும் அது போல ரசூல் அவங்க வந்து ரசூலா பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க. ரசூல்லா அந்த பக்கம் வரும்போதே தலை தெரிச்சு அந்த காஃபிர்கள் ஓடிடுறாங்க. எங்க ரசூலுல்லா ஏதோ சொல்லிடுவாங்கன்னு பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க இந்த காஃபிர்கள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்க்கு வந்து துன்புறுத்துறாங்கன்னா, அவங்க ரெண்டே விஷயம்தான் ரொம்ப அதிக துன்புறுத்தாததுக்கு காரணம். ஒண்ணு, ரசூலுல்லாஹ்க்கு பக்க பலமா துணையா இருந்தது அபுதாலிப். அவங்களுக்காகவும் எங்க ரசூலுல்லாஹ் நம்ம ஏதாவது செஞ்சுட்டா ஹாஷிம் குடும்பத்தாரும் எல்லாம் ஒண்ணு நமக்கு எதிராக ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் ரசூலுல்லாஹ் எதுவுமே செய்யாம அந்த காஃபிர்கள் துன்புறுத்தல் மட்டும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தா ஒரு டைம் ரசூலுல்லாஹ் வராங்க. ரசூலுல்லாஹ் வரும்போது அந்த குறைஷி காஃபிர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த குறைஷி காஃபிர் வந்து ஒருத்தன் அவனோட மேல போத்திருக்கு போர்வை எடுத்து ரசூலுல்லாஹுடைய தலையை மறைச்சு ரசூலுல்லாஹ் தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப அங்கிருந்த ஒரு குறைஷி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட போய் உங்க தோழரை காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அந்த போர்வையை நீக்கி ரசூலுல்லாஹ் காப்பாத்தி அருந்த மக்களை வந்து விரட்டுறாங்க. இத பத்தி அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, இந்த நிகழ்ச்சி நடக்கும் போது என்னுடைய தந்தை வந்து 8 சடைகள் வந்து பின்னி இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஒருத்தர் வந்து தாக்கிட்டாங்கன்ற செய்தி கேட்டவுடனே என்னோட தந்தை வேகமா போய் அவங்கள காப்பாத்த போனாங்க. அப்படி போகும்போது அந்த காஃபிர்கள் என்னுடைய தந்தை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள தாக்குறாங்க. அவங்க காயத்தோட எங்க கிட்ட திரும்பி வராங்க. அந்த காயம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அவங்க தலை முடிகள்ல எந்த இடத்துல கை வச்சாலும் அந்த முடிகள் கையோட நழுவி வந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த காஃபிர்கள் வந்து தாக்குனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒருத்தர் வந்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கேக்குறாங்க, ரசூலுல்லாஹுக்கு அந்த மக்கள் கொடுத்த சோதனையிலே மிக அதிகமான சோதனை, ரொம்ப எல்லை மீறிய சோதனைனா என்னன்னு சொல்லி ஒருத்தர் வந்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கேக்குறாங்க. இது புகாரி கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க சொல்றாங்க, ஒரு டைம் ரசூலுல்லாஹ் வந்து குறைஷி காஃபிர்கள் இருக்காங்க. ரசூலுல்லாஹ் அந்த பக்கமா வரும்போது அந்த குறைஷி காஃபிர்கள் ஒருத்தர் வந்து அந்த அவங்களோட போர்வை எடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை மறைச்சிடுறாங்க. அவங்கள ரொம்ப பலமா தாக்கிடுறாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து தடுக்கிற வரைக்கும் அந்த காஃபிர்கள் ரசூலுல்லாஹுக்கு வந்து ரொம்ப அடித்து துன்புறுத்துறாங்க. ரசூலுல்லாஹுக்கு கொடுத்த சோதனையில இதான் மிகவும் பயங்கரமானதுன்னு சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க. இவ்வாறு ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் இந்த தீனை பரப்புறதுக்காக எவ்வளவோ தியாகங்களை செஞ்சிருக்காங்க. சோதனைகளையும் கஷ்டங்களையும் வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஆனா அல்லாஹ் தாலா நமக்கு எளிய முறையில இந்த ஈமான கொடுத்திருக்கான். எனவே நம்ம ஈமானோட பிறந்தோம், அதே ஈமானோட உள்ளச்சத்தோட நம்ம மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவான. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.